அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது நாக்கு பூச்சியா? தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்களேன். நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். இந்த லிங்கத்தை எப்படி சமாளிக்கிறேன்றது எனக்கு தெரியும். ஐயோ ஐயோ, நீங்கள் சமாளிக்கிறது இருக்கட்டும், முதல் நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேளுங்க. இப்போ நான் எதையும் கேட்குற மூடில் இல்லை. மேடம், அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இங்கே பாரு லிங்கம், அவளை பார்த்ததுமே நான் லவ் பண்ணிட்டேன். என்ன பார்த்ததுமே லவ்வா? பார்த்ததும் லவ்வா இல்லை பார்க்காம லவ்வாங்கிறது இந்த கொச்சாவோட இஷ்டம். இந்த கோவை கோச்சாவுக்கு ஒன்று பிடிச்சிட்டா கடவுளே தலையிட்டாலும் சும்மா விடமாட்டான். மரியாதையா அவளை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இடத்த காலி பண்ணு லிங்கம். ஐயோ ஐயோ, எனக்காக ஏன் இப்படி போட்டி போடுறீங்க? பொதுவாக என் மனசு தங்கம். ஒரு போட்டின்னு வந்துட்டா நான் சிங்கம். ஆனால் இது ரொம்ப அசிங்கம். Don't worry baby. கொச்சா செம்ம டைலாக்கு. ஆமாம், உன் கையை கொடு, நாங்கள் நாலு பேரும் கிஸ் பண்ணணும். ஆமாம், இப்போ எதுக்குடா கிஸ்ஸு? கொச்சா, அவன் உங்களை விட பெரிய ரவுடி. அவனையே எய்த்து சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணிட்டியே கோச்சா. என்ன அது பெரிய ரவுடியா? ஆமாம் கோச்சா, ஏழரை கொலை பண்ணியிருக்கானா பார்த்துக்கயேன். என்னது ஏழரை கொலையா? ஆமாம் கோச்சா, இவன் வெட்டினதில் ஒருத்தன் இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கான். அவன் முழுசாக செத்தாதான் எட்டு கொலையாகும். ஆஹா, பீதியை கிளப்புறான் ஐயா. இவன் ரவுடினா இவங்க அப்பன் ரவுடிக்கெல்லாம் ரவுடி. அவர் இது வரைக்கும் முப்பது கொலை பண்ணியிருக்காரு. ஏண்டா எனக்கு கொலையே நடுங்குதேடா. ஏன்டா இதை முன்கூட்டியே சொல்லலை? முன்கூட்டியே சொல்லியிருந்தா ஸ்பாட்டுக்கு தான் வந்திருப்பீங்களா, இல்லை சவுண்டு தான் விட்டுருப்பீங்களா? ஆஹா, பொத்துனாப்பில் கொண்டு வந்து பெத்த ரவுடிக்கிட்ட மாட்டி விட்டாங்களே ஐயா. ஃபிகருக்கு ஆசைப்பட்டு வந்தோம், இப்போ பீஸ் பீஸாக போயிடுவோம் போல இருக்கு ஐயா. டேய் அழக்கூடாது. என்னது இது சின்ன பிள்ளையாட்டம் வந்துட்டல்ல, சமாளி. அப்பதான் நீ உண்மையான கோச்சா. டேய், நம்ம ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்களா? முப்பது பேரும் வந்துட்டாங்க பாஸ். ஆஹா, ஒரு படையே வந்து நிற்கிது ஐயா. ஒரு ஃபிகருக்காக இவ்வளோ பெரிய ரவுடி நம்மளை தேடி வருவான்னு நான் நினைக்கவே இல்லையே ஐயா. கோச்சா, இப்போ அந்த ஃபிகர் உனக்கு வேணுமா வேணாமா? வேணும்டா. ஃபிகரை யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? அப்பனா இப்படியே உன் கோபத்தை நீ மெயின்டைன் பண்ணிக்க கோச்சா. இவ்வளோ தைரியமாக என்னையே எதுக்குறானா இவனுக்கு ஏதோ பேக்ரவுண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏய் லிங்கம், மும்பைக்கு ஒரு பாட்சானா கோவைக்கு இந்த கோச்சாடா, மரியாதையாக போயிடு. வீணா என் கோபத்துக்கு ஆளாகாத. நான் யாருன்னு தெரியாமல் உன் கோபத்தை என்கிட்டயே காட்டுறியா? காட்டினா என்னடா செய்வ? என்ன டாவா? ஆமாண்டா, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடா. என்ன அது இவ்வளோ டெராராக பார்க்குறான், எரிச்சிருவான் போல இருக்கே. என்னடா மரப்பு, ஆ? அப்படியே மூஞ்சில் குத்துனன்னு வச்சுக்கேன். டியூ, அம்மா, ஐயோ, கோச்சா லிங்கத்தையே அடிச்சிட்டாரு. ஆஹா, அவன் மூக்கில் குத்துனதுல அப்படியே மயக்கம் போடுற ஸ்டேஜில் இருக்கான். நீ ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பொண்ணு உனக்கு தான் கோச்சா. ம், போ, போய் மீட் பண்ணு. உனக்காகவே அந்த பொண்ணு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீ நடந்து போ கோச்சா, நாங்கள் கோரஸ் பாட்டை போடுறோம். ஏய் கோச்சா பாரு, கோச்சா பார், கோவை நடுங்கும் கோச்சா பாரு. டேய் நில்லுங்கடா. ஏன் கோச்சா? அப்படியே நாலு பேரும் திரும்பி அந்த லிங்கம் வர்றானான்னு பாருங்கடா. ஆமாம் கோச்சா, பெரிய படையோடு வந்துக்கிட்டு இருக்கான். எல்லாரும் கோவையை விட்டே மறைஞ்சிருங்க. இந்த ட்ராக்கை முழுசாக பாருங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.